அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to rabiyaseen YouTube channel. எல்லாருக்கும் ஃபேவரட்டான பொங்கல் ரெசிபி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போது பச்சரிசி ஒரு டம்ளர், அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்துக்கலாம். அரை டம்ளர் பாசி பருப்பு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாசி பருப்பு பச்சரிசி இரண்டையும் கழுவி எடுத்துக்கலாம். குக்கரில் அரிசி பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து குக்கரை மூடிக்கலாம். அஞ்சு விசில் வரட்டும். அடுத்து சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். துவரப்பருப்பை நல்லா அலசிக்கலாம். துவரப்பருப்புடன் தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு மூணுத்தையும் சேர்த்து பருப்பு வர வேக வச்சுக்கலாம். பொங்கலுக்கு சாம்பார் தேங்காய் சட்னி சுவையாக இருக்கும். நான் சொல்லுற மெத்தடில் நீங்களும் வீட்டில் பொங்கல் செஞ்சு பாருங்க, அருமையாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் பொங்கல் சாப்பிட்லாம், நல்லது. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பை பற்ற வச்சு பருப்பை வேக வச்சுக்கலாம். நான் இப்போ மூணு பேருக்கு சமைக்கிறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு சமைக்கிறீங்களோ அளவை கூட்டிக்கோங்க. பொங்கல் ரொம்ப ஈஸியான ஃபுட்டு. வீக்லி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்லாம். சரி வாங்க நம்ம தேங்காய் சட்னி செய்ய ஆரம்பிக்கலாம். அரைமுடி தேங்காய், வெங்காயம் நாலு, பச்சை மிளகாய் நாலு, ரெண்டு புடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை சில அளவு, இது கூட அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் தேங்காய் சட்னி இப்போ பருப்பு வந்துச்சு. சாம்பாரை தாளிச்சிடலாம். மண் சட்டியில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கால் ஸ்பூன், கடலப்பருப்பு கால் ஸ்பூன், கருவிடம் கால் ஸ்பூன், ரெண்டு பிடி அளவு சின்ன வெங்காயம், தேவைக்கேற்ப கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஸ்பூன். சாம்பார் குழம்பு தூள் மசாலா ரெண்டு ஸ்பூன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா கொதி வந்தோட மல்லிக்கீரை சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா கொதி வந்துச்சு. இப்போ வேக வச்ச பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சாம்பார் ரெடி ஆச்சு. ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைவ் மினிட்ஸ் கொதி கொதிக்க விட்டாட சாம்பாரை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பொங்கலை நாம் தாச்சிடலாம். பொங்கல் நல்லா அருமையாக வந்துச்சு. ஒரு தவால ரெண்டு ஸ்பூன் உதய கிருஷ்ணாரை சேர்த்துக்கலாம். நைஸ் சூடாயிடுச்சு. இது கூட ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். பொங்கலை இது கூட சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். அளவு தாங்க. உடச்சை வெண்பொங்கல் சாம்பார் வித்து தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.